வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கன் ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் ஒரு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். சோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிபிடின்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்துக்கு நடவு முதல் அறுவடை வரைக்கும் போடக்கூடிய உரமும், சோ பிபிடி எந்த பருவங்கள் நடவு செய்யலாம், சோ எப்படி நடவு செய்யலாம்ன்றதான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோல பார்க்க போறோம். இப்ப நம்ம ஒரு நெல் நடவு செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனோட வயது தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை நெல் விடலாம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்கணும் தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம முக்கியமானது நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூட ஆகட்டும், இல்ல தனியார் வியாபாரிகள் ஆகட்டும், சோ நம்ம எடுத்துட்டு போய் போட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டு கிடைக்கணும், நல்ல விலைகள் கிடைக்கணும். சோ அந்த மாதிரி நெல் ரகத்தை தான் நம்ம சூஸ் பண்ணி பார்த்து நடுவோம். சோ அதுல பிபிடின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே விளைச்சலும் இருக்கும், நல்ல ரேட்ஸும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அனைத்து வகையான நோய் தாக்கத்திற்கும் கொஞ்சம் தாங்கி வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாம நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல அதிகப்படியான பயிர் செய்யக்கூடிய நெல் ரகம். சோ நெல்லின் விவரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வயது பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பது நாளுக்கு வரும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ இருந்து ஒரு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. முப்பத்தைந்து முதல் நாற்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க நாத்து விட்டு நடலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம், இல்ல நீங்க மிஷின் நடவும் பண்ணலாம். ஒரு மூட்டை நெல்லின் விலை, அதாவது எழுபத்தாறு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரம் வீதம் போகக்கூடியது. உரம் மேலாண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று வகையான உரம் கொடுக்கணுங்க. அது எந்தெந்த ஸ்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் உரம், ஐம்பத்தஞ்சு டு அறுபத்தஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் உரம், தொண்ணூத்தஞ்சு டு நூத்தி பத்து உங்களுக்கு மூன்றாம் உரங்க. சோ இந்த மாதிரியான மூன்று வகையான உரங்கள் பாத்தீங்கன்னா இந்த பிபிடி நெல் ரகத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். சோ அதனோட ஃபுல் டீட்டெயில தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த நெல் ரகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹைட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஹைட்டுகள் வளராது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா உரங்களும் பாத்தீங்கன்னா நீங்க போட போட வாங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க சேடை ஓட்டி நடவு செய்யும் போது தொழு உரமாக பாத்தீங்கன்னா நீங்க இரண்டு டன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாட்டு தொழு உரத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பசுந்தாள் உரமா நீங்க தக்க பூண்டு விதைக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க வரப்புகள்லயோ மற்றும் நிலத்திலயோ இருக்கிற மரங்களை வெட்டி போடலாம். வேப்ப மரமாகட்டும், பொங்க பொங்க மரமாகட்டும், இல்ல எருக்கனா இருக்கட்டும், இல்ல நொணா மரமா இருக்கட்டும், எல்லா மரத்தையும் நீங்க வெட்டி போட்டு தயசத்தா கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம பதினஞ்சாவது நாள் நம்ம போடக்கூடிய உரத்தை பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா Complex கொடுக்கலாம், urea ரெண்டாவதா கொடுக்கலாம், Humic Acid கொடுக்கலாம், vam கொடுக்கலாம், kurunai கொடுக்கலாம், Fipronil கொடுக்கலாம்.
ஸோ Complex உரம் பார்த்தீங்கன்னா நீங்க அடியில கொடுப்பீங்க. அடியில கொடுத்துட்டு நம்ம பதினஞ்சாவது நாள் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கணுங்க. ஸோ இந்த வகையான நெல்களுக்கு நீங்க பதினஞ்சாவது நாள் Complex உரம் கொடுத்தே ஆகணும். Complex உரம் எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கிலோ வந்து Complex உரம் கொடுக்கலாம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நீங்க குரோமர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஜீரோவா இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஸ்பிக்ஸ் DAP ன்னு சொல்லக்கூடியது பதினெட்டு பதினெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதும் கொடுக்கலாம்.
இன்னும் ஒரு அண்ணு கூட போதும் போலுக்குது.
நீங்க super zinc sulphate, zinc super பாஸ்பேட்டும் கொடுக்கலாம்.
ஆ,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Factamfos இருபது ஜீரோ இருபது பதிமூணையும் கொடுக்கலாம். ஸோ இது மூணு இந்த நாலு உரத்தையுமே நீங்க கொடுக்கலாம். நெல் வயலுக்கு சிறந்த ஒரு அடி உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உரம் தான். ஸோ அதே மாதிரி நீங்க மேல் உரமாவும் கொடுக்கலாம், நீங்க தப்பு கிடையாது. இந்த மூணு உரத்தையும் நீங்க எப்போனாலும் மேல் உரமாக கூட பதினஞ்சாவது நாள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அடுத்தபடியா urea எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா urea ல அதிகப்படியான நைட்ரஜன் கண்டென்ட் இருக்குங்க. அதுல எவ்வளவு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் கண்டென்ட் இருக்குது. ஸோ இது பாத்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள் நீங்க கண்டிப்பா நெல் வயலுக்கு கொடுத்தே ஆகணும். நீங்க நெல் வயலுக்கு பதினஞ்சாவது நாள் இதை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதிகப்படியான பச்சையம் கட்டி வெளியே வரும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா Humic Acid ninety eight சதவீதம். ஸோ நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நைன்டி சதவீதம் இல்ல அந்த நைன்டி ஃபைவ் சதவீதத்தை வாங்கிட்டு வந்து போடுறாங்க. ஸோ அதை தவிர்த்துருங்க. நீங்க நைன்டி எயிட் சதவீதம் இருக்கிற Humic Acid போடுங்க.
இந்த இதோட ஸ்டாப் பண்ணிட்டு போய் எடுத்துன்னு வரவா?
Humic Acid முக்கிய நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவர வளர்ச்சியான கூட்டு ஊட்டச்சத்தாக அது செயல்படுதுங்க.
இதோட ஸ்டாப் பண்ணிட்டு ஆ கப் போட்டு மேலே விட்டு வரேன்.
விரைவான வேர் வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவுது. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான தண்டு வளர்ச்சியும் மகசூலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பசுமையாக்கிறது.
அது ரொம்ப ரொம்பிடுச்சு.
அதனால பாத்தீங்கன்னா நீங்க Humic ஆசிட்டை கண்டிப்பா ஒரு நெல் வயலுக்கு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். ஸோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா யூமிக் Humic ஆசிட்லாம் போடணுமா அப்படின்னு கேட்டு போடாம விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. Humic Acid போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிக அதிகப்படியான வேர்கள் பிடிக்கும். ஸோ அதிகப்படியான வேர்கள் பிடிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல உங்களுக்கு அறுபது முதல் நூறு தூர்வல் வரை கட்ட ரொம்பவே உதவும். அடுத்தபடியா vam பார்க்கலாம். vam எவ்வளவு போடணும் ஒரு ஏக்கராக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கிலோல இருந்து ஒரு நான்கு கிலோ வரைக்கும் வருதுங்க. இப்ப பக்கெட்லயே வருது நான்கு கிலோ. ஒரு கிலோ பவுச்சி அளவு தான் இப்ப பக்கெட்ல இருக்கிறதும் நானூத்தி ஐம்பது ரூபா டு ஒரு அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வருது.
கீழே தூக்கு, மேலே தூக்குற,
ஸோ நீங்க நான்கு கிலோ வாங்கி போடலாம், ஒரு கிலோ வாங்கி போடலாம். ஸோ முக்கிய நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவர வளர்ச்சி மற்றும் வளர்ச்சி ஊக்கியாது வந்து செயல்படுதுங்க. அது மட்டும் இல்லாம தாவரத்திற்கு போதுமான நைட்ரஜன் வழங்குவதை உறுதி செய்கிறது.
நாக்கு தெரிக்காத.
மகசூலை அதிகரிக்கிறதுக்கு ஊட்டச்சத்தின் வளமான ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேமன்னு சொல்லக்கூடியது. சோ வேர் வளர்ச்சியை பாத்தீங்கன்னா அது தூண்டி வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்தி மகசூலையும் அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாம ட்ரில்லர்ஸையும் உங்களுக்கு அதிகப்படியான அது பிடிக்க வைக்கும். அடுத்தபடியா kurunai. சோ இந்த குருணையை நீங்க போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளுக்கு கேள்வி. சோ kurunai எவ்வளவு போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து கிலோ வீதம் போடலாம். இதுல ராலி கோல்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோ ஏக்கருக்கு வரும். நீங்க இதுல எந்த kurunai வேணாலும் போடுங்க. பட் ஆனா குருணையை கண்டிப்பா நீங்க ஆட் பண்ணியே ஆகணும். சோ இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா தான் ஏக்கருக்கு நாற்பத்தைந்து மூட்டையில இருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் சாலிடா மகசூல் எடுக்கலாம். சோ நீங்க பிபிடி நெல் ரகத்துக்கு இந்த வகை குருணையெல்லாம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கொடுத்தே ஆகணுங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் கட்டும், அதிகப்படியான பயிர்கள் பாத்தீங்கன்னா பிணைப்புகள் இருந்து அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். சோ அடுத்தபடியா பாக்குறது பாத்தீங்கன்னா Fipronil ஜீரோ புள்ளி ஆறு. ஸோ இது நிறைய விவசாயிகளுக்கு இது தெரியறதே இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நிறைய விவசாயிகள் யூஸ் பண்றதும் இல்லை. இதை கண்டிப்பா யூஸ் பண்ணணும் விவசாயிகளை. இது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Fipronil ஜீரோ புள்ளி ஆறு இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பூச்சிக்கொல்லியாக செயல்படுங்க. உங்களுக்கு தண்டு துளைப்பான் ஆகட்டும், இல்ல இலை சுருட்டு புழுக்களாகட்டும், இல்ல புகையான் ஆகட்டும், வளர்ந்து வரும் பருவத்துல இந்த நோய்கள்லாம் வராத தடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிப்ரோனில்னு சொல்லக்கூடியது இந்த கண்டென்ட் தான். அடுத்தபடியா அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிங்க் சல்பேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு பர்சன்டேஜ் இருக்கு. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தூர்கள் கட்டவும். அது மட்டும் இல்லாம சல்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ இமாராவை நீங்க தைரியமா அளிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஐம்பத்தஞ்சு டு அறுபத்தஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னா இரண்டாம் உரம் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பா இந்த இரண்டாம் உரம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட கேள்வி. ஸோ பிபிடி நெல் ரகத்துக்கு நீங்க கண்டிப்பா இரண்டாம் உரம் கொடுத்தே ஆகணும். நறுத்து நடுத்தர சன்ன ரகத்துக்கும் சரி, இல்ல பிபிடி நெல் ரகத்துக்கும் சரி, நீங்க இரண்டாம் உரம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அதுல நம்ம என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ பாத்தீங்கன்னா Complex உரம் கொடுக்கலாங்க. ஸோ அது கம்பல்சரி கொடுக்கணும். ஸோ இதுவே நீங்க அந்த டைம்ல பனைப்புகள் இல்ல அதிகப்படியான தூர் கட்டல அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராலி கோல்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோ வாங்கி போடுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ammonium Sulphate பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோ போடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு டு நூத்தி பத்தாவது நாள் போடக்கூடிய மூன்றாவது உரம். ஸோ இதுல எதை போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா கதிர் வரும் காலங்கள் ஆயிடும். ஸோ அந்த டமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த urea நிறைய விவசாயிகள் வீசுறாங்க, urea மட்டும் வீசுறாங்க. ஸோ இல்லைன்னா urea பொட்டாஸ் கலந்து வீசுறாங்க. ஸோ அந்த மாதிரி வீசுறதால நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமாகி அதிகப்படியான புகையானோ அதிகப்படியான இலை சுருட்டும் வந்துடுறதால அதிகப்படியான பதிர் அடிச்சிருதுங்க. ஸோ நம்ம குறிப்பிட்ட மகசூல் எடுக்க முடியல, ஒரு இருபது மூட்டை இல்ல முப்பது மூட்டை தான் ஆகுது. ஸோ அதுவே நம்ம நாற்பது மூட்டை நாற்பத்தஞ்சு மூட்டை அறுவடை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த urea வை தவிர்த்துட்டு ammonium Sulphate பிளஸ் பொட்டாஸ் போடுங்க. ஸோ நீங்க அமோனியம் சல்பேட்ல எவ்வளவு நைட்ரஜன் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது சதவீதமும், சல்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு சதவீதம் இருக்கு.
இதெல்லாம் தண்ணி இல்லை, இப்போ தண்ணி உண்ணுமா இதெல்லாம்?
ஸோ பொட்டாஸ்ல எவ்வளவு சாம்பல் சத்து இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது சதவீதம் இருக்குங்க. ஸோ அது பாத்தீங்கன்னா அது மணி வந்து குண்டு குண்டாகும். நெல் வயல்ல பாத்தீங்கன்னா நெல் பாத்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலர்ல வருவதற்கு இது பாத்தீங்கன்னா ரொம்பவே வழிவகுக்குதுங்க. அதனால நீங்க கதிர்வரங்காரங்கள்ல அமோனியமும் பிளஸ் பொட்டாசும் கலந்து போடுங்க. உங்களுக்கு நெல் கதிர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடிமனாகவும் இருக்கும். நெல் கதிர்ல நெல் பயிர்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியான பதிர்களை அடிக்காத வண்ணம் உங்களுக்கு நெல் வயல் இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா மகசூல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அதனாலதான் சொல்றது நீங்க ammonium Sulphate பிளஸ் பொட்டாஸ் போடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வரைக்கும் உங்களுக்கு நான் சொன்ன தகவல் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்பனா ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. அது மட்டும் இல்லாம உங்கள் அருகாமையில் இருக்க நெல் Vivasayam பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இங்க செம்மையா கட்டிக்குது.
கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாம இந்த சேனலுக்கு நம்மளுக்கு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதனோட லிங்க் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காம அதை ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு சில லிங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். ஸோ நெல் வயல்ல நீங்க அதிகப்படியான மகசூல் பெறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த லிங்க்ஸ்ல இருக்கிற எல்லா வீடியோவும் பாத்துருங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பயனுள்ளதா இருக்கும். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, tata.